வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடகம் சேனல்ஸ் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான மாலை வணக்கம். காரணம், நல்ல இன்டர்வியூ எடுத்து போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஸோ அதுபோல் இந்த two thousand twenty four July பதிமூணு வாணிமகால் டீனா இருக்கக்கூடிய வாணிமஹாலில் ஸோ ட்ரெண்டிங் ஜோடி இதில் எல்லாரும் இவங்க கலந்துக்கிறாங்க. இது இல்லாமல் தமிழகத்தில் இருக்க நிறைய பேர் இதில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ ஆகஸ்ட் லெவன்த்து கோயம்புத்தூரில் இதே போல் ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ அதுலேயும் கலந்துக்க போகிறாங்க. நீங்கள் இந்த ப்ரெஸ்ஸில் இருக்க அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்கே இருக்கிற எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் நடிகைகள் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அஜித், விஜய், ரஜினி சாரு, கமல் சார்ன்ற கடந்து ஒரு படம் ஹிட்டாச்சுன்னா குட் நைட்னு ஒரு படம். ஸோ அந்த ஹீரோவுடைய வேல்யூ கூடுதா போல ஒரு நடிகன் ஒரு படத்தால் உருவாகலை, நடிகனாக உண்மையாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் என்னைக்கு போனாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான். ஸோ இந்த ட்ரெண்டிங் ஜோடியில் கலந்துக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மாலை வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ ஷீலா வந்து தொடர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டான நடிகர் நடிகைகளை உருவாக்குவதற்கு ஒரு வழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஸோ இவங்களை இது போல இளைஞர்களை நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணி ஆன்லைன் மீடியாவிலும் சேனல்லையும் ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ட்ரெண்டிங் ஜோடின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இது போக வந்து சிங்கிங் காம்படிஷன், மாடலிங் ஷோஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். யங்கஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து வாய்ப்பு நிறைய வாங்கி தந்துட்டு இருக்கோம். எங்கள் கம்பெனி சார்பாக, சினிடோர் ஸ்டுடியோஸ் சார்பாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதில் என்னன்னா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது இந்த ஷோ இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காகவும் சோசியல் சர்வீஸ்க்காகவும் தான் இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த ஷோவை நாங்கள் வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கணும் சினிடோர் ஸ்டுடியோஸ்க்கு அப்படின்ட்டு. என்னோட supportive partners Mani, Vinod, choreographer Vinod, Ravi அண்ணா, நிறைய பேர் இருக்காங்க. லிங்கேஷ் சார், ட்ரீம் ஜோன், தினேஷ், இவங்க எல்லாருமே எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி, இதுல நிறைய பேர் எனக்கு சொல்ல வரல, படபடப்பா இருக்கு. ஸோ என்னோட கம்பெனிக்கும் எங்களை சுத்தி இருக்க எல்லா கம்பெனிக்குமே சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். போன ராக் ஈவெண்ட்ஸ் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன். ரொம்ப ஹாப்பி. இந்த இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு. அது முக்கியமான ஒரு விஷயம்னா ஷீலாக்காவோட சினி ரோடில் ஒரு ட்ரெண்டிங் ஜோடி, நானும் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்கேன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த விஷயத்துக்குள்ளேயே நான் இன்னொரு விஷயம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சீசன் வந்து கிரிக்கெட் வந்து பண்ணியிருக்கேன். மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் மட்டும் விளையாடுற மாதிரி ஒரு பண்ணியிருக்கேன். இது சீசன் டூ வந்து டிஜிட்டல் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் ஒன்று போன வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணோம். இதில் விளையாடுறவங்க எல்லாருமே சீரியல் ஆர்டிஸ்ட்டு, மோஸ்ட்லி போனால் விஜே ஆங்கர்ஸ், யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், அது மாதிரி டீம் தான் விளையாடுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து மாக்கா பண்ண அவங்களோட team, Ajeesh, TR Bala, full and full பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் மட்டும் தான் இந்த இடத்துல விளையாடுறாங்க. அவங்களுக்காக இந்த இடம் வந்து ஒரு டிஷர்ட் வந்து லான்ச் பண்ணலாம். அதுக்கு வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆஹ், ஷீலாக்காக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல எல்லாரையும் வர வச்சிருக்கேன். உங்க முன்னாடி எல்லாரையும் நான் கூப்பிட்டுருவேன். மறுபடியும் கூப்பிட்டுட்டு அவங்க முன்னாடி உங்களுக்கு டிஷர்ட் லான்ச்சு, எனக்கு சப்போர்ட் பண்ண ஸ்மார்ட் ஆப், எங்களோட ட்ரீம் பில்டர், அவங்களோட எங்க சோஷியல் மீடியா பார்ட்னர் அவரு சுரேந்தர், எல்லாமே ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சப்போர்ட்டு எங்க ஈவெண்ட்டுக்கு நம்ம கிரிக்கெட் மேட்ச்ல நானும் ஷீலாவுக்கும் சேர்ந்து அந்த கிரிக்கெட்டு பிளான் பண்ணி அஹ், ஒரு நல்ல இடத்துக்கு போய் ரீச் ஆகணுன்றதோட மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாருமே அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கும், வந்து விளையாடினா அவங்களோட ஃபன் லெவல் எல்லாமே இருக்குன்றதுக்காக இந்த ஈவெண்ட்டை பண்ணி இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். Thank you, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளவு பேர் இங்க பாக்குறதுன்ற ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஷீலாக்காக்கு பெரிய பெரிய thanks, எங்களை வந்து இந்த ட்ரெண்டிங் ஜோடிக்குள்ள கொண்டு வந்ததுக்கு. அண்ட் thanks to Sheldon Anna.
செல்வனா மூலியமா ஷீலாக்கா அவங்க தெரிஞ்சாங்க. ஷீலாக்காவால இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க சொன்னதை கேட்டப்போ நிறைய விஷயங்கள் பிரமிப்பா இருந்துச்சு அண்ட் பிரம்மாண்டமா இருந்துச்சு. as ஒரு சிங்கிள் உமனா இவ்வளவு பெரிய விஷயத்த கண்டக்ட் பண்ணுறது ஈஸியான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா அவங்க வந்து ஈவெண்ட் வச்சிருக்காங்க. அது இல்லாம பேக் டு பேக் அப்படியே கோயம்புத்தூர்லயே வச்சிருக்காங்கன்றப்போ இன்னும் ஒரு பெரிய விஷயம். அண்ட் thanks and congratulation ஷீலாக்கா அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் இதோட சேர்ந்து டிசிசி கிரிக்கெட்டும் ஜாயின் ஆக போது இன்னைக்கு அதோட டிஷர்ட் லான்ச்ன்றப்போ அதுவும் ஒரு ஹாப்பியான விஷயம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக இன்னைக்கு டிஷர்ட் லான்ச் ஆகிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எங்களை ட்ரெண்டிங் ஜோடியா எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இல்லாம நாங்கள, நீங்க எங்க எங்க கூட சப்போர்ட் பண்ணாதான் நீங்க ட்ரெண்டிங்ன்ற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். Thank you so much. நன்றி.
ஈவெண்ட் கம்பெனிக்காக இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடகவியலாளருக்கும் முதல்ல என் வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அருமையான மாலை பொழுதுல இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிற டைரக்டர் தலை நம்ம தயாரிப்பாளர் திருமலை சார், தயாரிப்பாளர் கருணாகரன் சார், இந்த ஈவெண்ட்டை நடத்தப்பட்டிருக்கின்ற ஷீலா மேடம், வினோ மற்றும் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணமாக உறுதுணையாக இருக்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இவ்வளோ ஊடகவியாளர்களும் யூடியூப் சேனலும் வர்றதுக்கும் உங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஷீலா அவர்களை பற்றி தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு படம் எடுத்தாலும் அந்த படத்துல வந்து டைரக்டரோ இசையமைப்பாளரோ எடிட்டரோ முக்கியமான்னு கேட்டால் என்ன மாதிரி ஆட்கள் என்ன சொல்லுவோம்னா தயாரிப்பாளர் தான் முக்கியம். ஏன்னா தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருந்தால் தான் டைரக்டர்னு ஒருத்தர் அங்கே கொண்டு வர முடியும், ஒரு நடிகரை கொண்டு வர முடியும், ஒரு இசையமைப்பாளரை கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு பேஸு முக்கியம், அதற்கான ஆணிவேரா இருக்கிற ஷீலா தான். ஷீலா அவர்கள் வந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே ரெண்டு மூணு வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க கொடுத்த வேலையை மிகச் சிறப்பாக செய்யறதுல மிகப்பெரிய ஒரு பண்பு கொண்டவங்க. அந்த வகையில் அவங்க வந்து நம்ம ரொம்ப ரொம்ப குறுகிய காலகட்டம் தான் நட்பு வட்டத்துல வந்தாங்க. பட் ஆனால் கொடுக்கப்பட்ட வேலையை மிக நிறைவாக செய்யக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, யாருமே நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கான்டாக்ட்ஸ் இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி லிங்க் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய நண்பர்கள் வட்டத்தை பார்த்து அவருடைய ஈவெண்ட் நடக்கிறத பார்த்து தான் இவங்களுக்கு எவ்வளோ பெரிய லிங்க் இருக்கான்னு தெரியும். அன்றைக்கு ஷீலா அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்ல சந்திக்க போறப்ப இவ்வளோ நண்பர்கள் ஷீலாவுக்கு இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏற்கனவே ஷீலா அவர்களுடைய ஒரு இதில் கலந்துக்க வேண்டியது மிஸ் ஆச்சு. இப்போ இந்த இதில் நம்ம மெயினாக இதில் நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்வதற்கு நம்ம தயாராக இப்போ தய தய ஒரு தயாரிப்பாளராக நம்ம தயாராக இருக்கிறோம். ரெண்டாவது வந்து ட்ரெண்டிங் ஜோடி அப்படின்ற ஒரு கான்செப்ட், புது கான்செப்ட். அதே மாதிரி டிசிசி சாம்பியன்ஷிப் ஒரு கிரிக்கெட் கான்செப்ட். இன்றைக்கு மக்களுக்கு கரண்டா என்ன தேவையோ அதுவரை உள்ள கொண்டு வந்து அது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தா இன்னும் ட்ரெண்ட் ஆகலான்ற ஒரு பல்ஸ் அருமையா பிடிச்சிருக்காங்க அவங்க. அதற்கு எங்க மனமார்ந்த பாராட்டுகள். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பீகாக் ஃபவுண்டேஷன் சார்பாக பாண்டிச்சேரியில தமிழன் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அதாவது சின்ன திரை பெரிய திரை நடிகர் நடிகர்லாம் கூட்டிட்டு போய் அங்கே ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி பண்ணோம் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில். மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அந்த ப்ரோக்ராம். அதற்கப்புறம் இப்போதான் வந்து நடிகர் நடிகர்கள்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஷோல உள்ள கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்றத மிகச் சிறப்பாக ஷீலா அந்த கான்செப்டை பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அது மிகப்பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா ஃபேஷன் ஷோ நம்ம எவ்வளோ ஷோஸ் போயிருக்கோம், எவ்வளோ ஷோ நானும் இன்னும் அவர்களும் கலந்துருக்கோம், ஜூரியா நான் எவ்வளோ ஃபேஷன் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாலும் இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர் நடிகர்ல சினிமாவில் வந்து உள்ள கொண்டு வந்து அவங்களோட ஃபேஷனேட்டா உள்ள கொண்டு வரப்ப ரீச் ரொம்ப நல்லா இருக்கும்.
நேரத்திலே மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை சந்திக்கின்றன ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சினிடோர் ஸ்டுடியோ வழங்கும் ஜான்சி ராணியாக வளம் வந்து கொண்டிருக்கும் சகோதரி ஷீலா அவர்களை பாராட்டுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான்கு மூன்று வருடங்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து முடித்துவிட்டு நான்காம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக துவக்கி வைத்திருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினரும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கும் அண்ணன் திருமலை அவர்கள் சிறந்த பட தயாரிப்பாளர் மட்டுமல்ல, சிறந்த இயக்குநராகவும் சிறந்த செயல்வீரராகவும் சினிமா துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிகின்ற அனுபவம் பெற்றவர். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார். இது வெற்றி ஆக கருதப்படுகின்ற ஒரு காரணத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்கள் நடத்தும் நிகழ்ச்சி மக்களை சென்றடைவதை விட மக்களால் இவர்களுக்கு வருகின்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி அருமையான ஜோடிகளை தேர்வு செய்து அவர்களையும் ஊக்கப்படுத்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான செய்தியை விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி மேலும் சிறப்பான நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதில் வருகின்ற வருமானத்தை கேன்சர் பர்சன் குழந்தைகளுக்கு செலவு செய்வதாக இந்த மேடைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பெருமைக்குரியது, சாதனைக்குரியது. இப்போ உள்ள மருத்துவ காலகட்டத்தில் நோயாளிகளுக்கு மருந்து வாங்குவது கூட சிரமப்படுகின்ற காலகட்டத்தில் கேன்சர் சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கின்ற ஷீலாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை புத்தகங்கள் வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நல்ல மனமுடைத்த பெண்மணிக்கு எங்களால் முடிந்தவரை நிச்சயமாக அவர்களுக்கு சப்போர்ட் செய்து எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுமோ அவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் சினிமா துறையின் மூலமாகவும் சரி, அரசியல் துறையின் மூலமாகவும் சரி, ஒரு வியாபார ரீதியின் மூலமாகவும் எங்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு இருக்கும். அதே போன்று வாணிமகாலில் நடைபெறும் நிகழ்ச்சி பதிமூன்றாம் தேதி ஜூலையில் நடைபெறும் நிகழ்ச்சியும், ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறும் கோயம்புத்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சியும் சிறப்பாக அமைய வேண்டும். சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும். அனைத்து ஊடக நண்பர்களும் உறுதுணையாக இருந்து அந்த பெண்மணிக்கு சப்போர்ட் செய்து இதை விளம்பரப்படுத்தி ஊடகங்களின் வாயிலாக பொதுமக்களுக்கு சேருகின்ற வகையிலே செயல்பாடுகள் இருக்க வேண்டும். ஷீலாவின் உடன் சேர்ந்து பணியாற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.